வணக்கம், நான் உங்கள் Yagava சிங்கப்பூர்லேருந்து. எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருப்பேன் நம்புகிறேன். நம்ம இந்தியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்து சேஃபாக ஒர்க் பண்ணுங்கள். இன்னும் நம்ம ஒரு நாள் ரைடில் நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பொட்டாங் பஸ்ன்ற இடத்துல தாங்க இருக்கோம். நம்ம ஆல்ரெடி காலையில் ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கேருந்து அவுக்காங்க அப்படியே லிட்டில் இந்தியா பிளான் பண்ணால் அதை சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொட்டாங் பஸ்ஸிலேருந்து தான் நம்ம ரைடு இங்கேருந்து போகுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் சூப்பராக இருந்துச்சுன்ட்டு நான் உங்களுக்கு காட்டலான்ட்டு இது பண்ணேன். பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கருத்து போன மாதிரி, ஏன்னா வெயில் சரியான வெயில், காலையிலேருந்து நம்ம வெயிலே தான் வண்டி ஓட்டுறோம். இப்போ போகிற வழியில சூப்பரான ஒரு இடம் இருக்குது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று பயங்கரமாக ஒரு ஆறு ஒன்று நல்லா போகுது. அங்கேருந்து காற்று சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் ஆறு இருக்கணும், ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்குது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் இடம் எப்படி இருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மரம், நடுவில் ரோடு, ஃபுல்லாகவே நிழலாக இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இதுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சரி, அப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆச்சுங்க. நம்ம இங்கேருந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் அப்படியே போகிற வழியிலே உங்களுக்கு விளாக் பண்ணிக்கிருக்கேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா காலிலேருந்து சரியான வெயிலுங்க. நான் ஃபுல்லாகவே வெயிலில் தான் ரைடிங் பண்ணிக்கிருந்தேன். என்னால் இதுக்கு மேலே முடியாது, நம்ம சைக்கிளை நிப்பாட்டி இங்கே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம மனசை விடாமல் கொஞ்சம் தூரம் போவோம், எங்கேயாவது இருந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு வந்த வழியில பார்த்தீங்கன்னா அந்த இடம் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே இதுலேயே நம்ம கண்டினியூ பண்ணிடுறோம் ரைடை, நிப்பாட்டலாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அப்படி போகிறேன். நமக்கு ஏதோ அக்கா அவ்வளோ கஷ்டப்பட்டு ரைடிங் பண்ணதுக்கு இப்போ ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம அந்த மாதிரி இடத்துக்குள்ளேயே போக போகிறோம். வெயிலுன்ற வேலைனால கொஞ்சம் நமக்கு டயர்டாக ஆகாதுங்க. அதனால் நம்ம ஃபுல்லாக இங்கேருந்து அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம காலையிலே ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் ரைட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு போயிடலாம்னு பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எப்படி சொல்கிறதுனா அது பூட்டி கிடக்கு. அது எப்படின்னா செவ்வாயிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தானே. சரி ஓகேன்ட்டு நான் அங்கேருந்து இது பண்ணி நம்ம லிட்டில் இந்தியாவுக்கு தான் போகிறதா பிளான். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் சார்ஜ் ரொம்ப லோ ஆச்சு. இதை வச்சு நம்மளால் அங்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படியே அந்த பொட்டாங் பஸ்ஸில் போய் நம்ம ஒரு இடத்த விசிட் பண்ணிட்டு அப்படியே ரூமுக்கு போகிறோம், பக்கத்துலேயே இருக்கோம்னு சொல்லிட்டு நான் அப்படியே இது பண்ணிட்டேங்க. நம்ம மெயின் ரோடு வந்து ஏறிட்டாங்க. இவ்வளோ நேரம் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி மெயின் ரோட்டில் வந்தாச்சு. வெயில் திருப்பி அடிக்க ஆரம்பிக்குது. ஐயோ, அது சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வந்தால் இங்கே உட்காந்துருக்கேன்னு கேட்டீங்கன்னா வேறு ஒன்றும் வெயில் சரியான வெயில். என் மூஞ்செல்லாம் பார்த்தாலே தெரியும் ரொம்ப வேர்த்து ஊற்றுங்க. இதுக்கு மேலெல்லாம் ஓட்ட முடியல. அதனால தான் பக்கத்தில் உள்ள ஒரு பார்க்கில் வந்து உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் வெயில் தண்ணியாட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரைடை கண்டினியூ பண்ணிக்கலான்ட்டு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்சனா விண்டோ, ஆமாம் வின்சோ நேச்சர் பார்க்குன்னு ஏதோ ஒன்று போட்டிருக்கு. அந்த பார்க்கில் தான் இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:40 ஆச்சுங்க, 3:40 ஆச்சு. நம்ம அங்கேருந்து சைக்கிள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 மணி. இப்போ 40 நிமிஷத்துக்கு மேலே ட்ராவல் ஆகி இருக்குங்க. இன்னமும் நம்ம இங்கே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கே ரூமுக்கு கிளம்புறதான் அடுத்து.
குரங்கு இருக்குங்க, கொஞ்சம் குரங்குல ரொம்ப நிறையா குரங்கு இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கார் மேலெலாம் ஏறி உட்காந்துக்கிட்டு இது பண்ணுது. அந்த மாதிரி நிறையா குரங்கு நிறைய ஆமெல்லாம் தெரியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு உடும்பு ஒன்று படுத்து கிடக்கு, தெரியுதா? அதில் அந்த பாருங்க படுத்து கிடக்கல, அது உடும்பு தான். அது அங்கே பார்த்தீங்கன்னா குரங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கு. ஒன்றும் இல்லை, இந்த ஒன்று வருதுப்பா, இன்னும் ரெண்டாம் இந்த பாருங்க நீந்தி வருது பாருங்க. ஏப்பா ஏதோ காட்டுக்குள்ளே தனியாக நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. அப்படி தான் இருக்குது அந்த இடம்லாம். பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி, அதுவும் நான் ஒத்தாலாம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க போய்க்கிருக்காங்க. இருங்க அப்படியே திருப்பி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடத்த ஃபுல்லாக காடு. இந்த வழியாக தான் நடந்து போய்க்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தை தான் பார்க்க போய்க்கிருக்கேன். பாலம் நல்லா இருக்கும் மாதிரி இருக்கும் போல இருக்குது. அங்கே போனால் தான் எப்படி என்னன்ட்டு பார்க்கலாங்க. பார்க்குன்னு தான் பேர். பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இல்லை, காட்டுக்குள்ளேயே தான் நடந்து போகிறோம் அந்த மாதிரி தான் இருக்குது. பேரை மட்டும் ஏதோ பார்க்குன்னு மட்டும் வச்சிட்டாங்க போல இருக்கு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் போகிறதுனால கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக போய்க்கிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அப்படியே வந்த இதுலேயே ரிட்டர்ன் ஆயிடுவேன், ஓடிடுவேன். சைக்கிள் ரைடிங் பண்ணி வந்ததுலேயே நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் முதுகு வலி வந்துருச்சுங்க. இப்போல்லாம் ரொம்ப வலிக்குது எனக்கு. இதில் வேறு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்னு சொல்லி அவங்க 4 கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வச்சுக்கிறாங்க நம்மளை. ஆனால் எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரியலைங்க. அப்போ அன்றைக்கி நம்ம ரைடெலாம் ஒரு நாள் தான் பண்ணுற மாதிரி இருக்குங்க. டெய்லி நமக்கு ரைடு டெய்லி பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏய் என்னப்பா இந்த காட்டுக்குள்ளே ஒரு சேவல் ஒன்று நிற்கிது தனியாக. இந்த காட்டுக்குள்ளே ஒரு தனியாக ஒரு சேவல் மட்டும் மேய்ஞ்சிக்கு நிற்கிதுங்க. நம்மளை டெய்லி ரைடு பண்ண சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் ரைடிங் பண்ணுற மாதிரி இருக்குது. 3-4 பிளேஸ் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போது அந்த பாலத்து மேலே உள்ளதை தான் பார்க்க போகிறேன். எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அதை ஒன்று மாதிரி தான் பார்ப்பேன். ஏன்னா நமக்கு டைம் இல்லைங்க. இதை சுற்றி பார்க்குறது தான். ஏன்னா இது இங்கேருந்து 2.5 கிலோமீட்டர்னு போட்டுருக்காங்க. நான் நடந்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் போய் சேர்ந்த பாடு இல்லை. அதனால் இதை மட்டும் தான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மிச்சப்படிக்கு வேறு ஒன்றும் அதில் நல்லா இல்லாத மாதிரி தெரியுது. இதை மூலம் பார்த்துட்டு வந்துடுவோம். அப்பா ஜில்லுன்னு இருக்குது. ஆகா வேறு லெவலில் இருக்குது. இந்த வெயிலுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க.
குரங்கெல்லாம் காட்டுக்குள்ளே திரியறதை விட்டுப்புட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள் பார்க் பண்ணுற இடம், கார் பார்க் பண்ணுற இடத்துல எல்லாம் நின்றுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இங்கே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றத்தையும் காணுங்க. எல்லா குரங்கும் அங்கே போயிருக்கும் போல இருக்குது. 2 கிலோமீட்டர் தானே சொன்னானுங்க, 5 கிலோமீட்டருக்கு மேலே நடந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 1/2 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்கிறாங்க. அரை கிலோமீட்டரும் 1 கிலோமீட்டரான்னு தெரியலை. சைக்கிளோட ஓட்டிடலாம் போல இருக்குது. இப்போ நடக்க சொல்லி நம்மளை கொல்றானுங்க, மோசம் பண்ணிட்டானுங்க. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன், அப்படியே ஓடியே இருந்துப்பேனே. பார்த்தாலே பயமாக இருக்கே. சுற்றி காடு, இந்த பக்கமும் காடு, இந்த பக்கமும் காடு. இதில் எப்படி தான் இவ்வளோ வேகமாக நடந்து போகிறாங்கன்னு தெரியல. இதில் வேறு ஒடியாடுறாங்க வேறு, அதுதான் பெரிய காமெடியாக இருக்குது. ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த பாலத்தில் தான் நான் திருப்பி காட்டுறேன் என்னன்ட்டு 2.5 கிலோமீட்டர்னு சொல்லி 7 கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வச்சு நம்மளை கொண்டு விட்டானுங்க. நான் பாலத்தை காட்டுறேன். அந்த பாலத்துக்காண்டி தான் அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்திருக்கான். இப்போ ஜெயிச்சிட்டோம், மாறா மாதிரி ஜெயிச்சிட்டோங்க. அந்த பாலத்தை திருப்பி காட்டுறேன். இதுதாங்க அந்த பாலம். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்துருக்கோங்க. இது தொங்கு பாலங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கயிறு தொங்குது. இதுலேருந்து கீழே எவ்வளோ தூரம்னு பார்க்குறீங்களா? எப்பா சரியான ஹைட்டாக இருக்குங்க. இங்கேருந்து குதிச்சோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி இருக்குது. இது ஏதோ அந்த பக்கம் அப்படியே நடந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. பாலம் ஒரு ஆடுதுங்க, கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது. அப்படியே ஜம்ப் பண்ணி இந்திக்கு பாலம் லைட்டாக தான், ரொம்ப எல்லாம் இல்லை, லைட்டாக ஜம்ப் பண்ணி இந்திக்குதுங்க. கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. வாவ், அப்படியே அந்த பக்கம் பார்த்துங்க, சூப்பராக இருக்குல்ல இங்கேருந்து பார்க்க. இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. ஏப்பாடே நடக்க வச்சு கொண்டு விட்டானுங்க அன்றைக்கி.
அதாவது இந்த பாலம் பார்த்தீங்கன்னா 4:30 5 மணி வரைக்கும் தான். 5 மணி வரைக்கும் எடுத்து வச்சாங்களே, 5 மணி வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் ஓப்பனாக. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள அலோடு கிடையாது. அதே மாதிரி என்னென்னா இப்போ நம்ம நடந்து போய்க்கிருக்கோம்ல, ரிட்டன் இதில் வரக்கூடாதுங்க. இந்த பக்கமே ரிட்டன் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அதில் தான் ரிட்டன் போகணும். திருப்பி இதில் வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. திருப்பி காட்டுறேன் பாருங்க. பாபா, அந்த இது தொங்கு பாலத்தை பார்க்குறக்காண்டி அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்துருக்கோம். நல்லா தாங்க இருந்துச்சு அந்த பாலத்தில் வரும்போது, சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இருந்துச்சு. ஒர்த்தாக இருக்குது, வேறு லெவலில் நல்லா இருந்துச்சு. ஆனால் மிச்சப்படிக்கு நடக்க வச்சு கொண்டு விட்டானுங்க. இதப்பா சாமி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு சொல்லி தான் போட்டிருந்தானுங்க. உள்ளுக்குள்ள நான் வந்து என்னென்னா காடுன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்தேன். ஆனால் இது காடு இல்லை, மலை. மலையில் ஏற வச்சு கொண்டு விட்டாங்க. ஒரு இதில் ஏறும் போது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ இறங்கும் போது பாருங்கள் எப்படி இறங்க வைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஏறும் போது நாக்கு தள்ளி தான் ஏறணும். இப்போ இறங்கும் போது கொண்டு விடுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக இங்கேயே ஒரு கேம்பை போட்டு படுத்துக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப டயர்டாகும். கண்டினியூவாக நம்ம எங்கேயும் நிற்கலாம் இல்லை, உட்காரலாம் இல்லை. சில வயசானவங்க மட்டும் நின்றுட்டு உட்காந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம எங்கேயும் நிற்கல, கண்டினியூவாக ஏறி வந்தோம், திருப்பி ஏறி போய்க்கிருக்கோம், இறங்கி போய்க்கிருக்கோம். பழனி மலை சைஸுக்கு இருக்குங்க, ரொம்ப கஷ்டம்தான். வர வழியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க ஒரு இடம். அதை காட்டணுன்ட்டு திருப்பி வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. இடம் சூப்பராக இருக்குது. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 5:20 ஆச்சுங்க. இப்போ தான் ஒரு 25% முடிச்சிருக்கோம். இன்னும் 75% போக வேண்டியது இருக்குது. அங்கே போயிட்டு எனக்கு கூப்பிட்றேன். இல்லை இடையில இருந்தால் உங்களுக்கு நல்ல இடம் இருந்தால் காட்டுறேன். ஒரு வழியாக வந்தாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆக இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது.
இந்த பக்கமே பார்க் பக்கமே நீ வராத மாதிரி இன்றைக்கி சம்பவம் சரியான சம்பவம் ஆயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம எத்தனை மணிக்கு ஏறணும் எத்தனை மணிக்கு இறங்கியிருக்கன்ற அளவுக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் மாதிரி போய் அது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கால்லாம் ரொம்ப கீழே இருந்து முட்டிக்காலு கீழே ரொம்ப வலிங்க. நடந்து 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 ரொம்ப வலியாக வந்துடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் நம்ம சைக்கிள் வேறு ட்ராவல் அரை மணி நேரம் ட்ராவல் வேறு இருக்குது, எப்படி போகிறதுன்னு என்னென்னு தெரியலை. ஓகேங்க, இன்னையோட நம்ம இதை படிச்சுக்கிறோம். அடுத்த சண்டே நம்ம பார்ப்போங்க. நம்ம ஒர்க் பண்ணுறவங்களாம் சேஃபாக பார்த்து பத்திரமா ஒர்க் பண்ணுங்கள். பாய் பாய்.